வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து ஊடகங்களிலுமே கடும் வெயில் வாட்டப் போகிறது, வதைக்கப் போகிறது என்று பேசுபொருளாகி கொண்டிருக்கிற இந்த நிலையில உண்மை என்ன? அடுத்தது வரப்போகிறது கோடையில் ஒரு மழைக்காலம், முன்னெச்சரிக்கை தேவை என்கிற அறிக்கை. தற்பொழுது உணரும் வெப்பம் மட்டுமே அதிகரித்திருக்கிறது. எப்படி? இப்பொழுது அதிகபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்திலும் ஈரோட்டிலும் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ், அதாவது தொண்ணூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் நிலவி கொண்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், அதாவது தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் எட்டியது. பிறகு அடுத்த நாளே குறைந்தது. ஆனால் உணர்வு வெப்பம் மட்டுமே அதிகரித்திருக்கிறது. காரணம், இரவிலே பதினாறு பதினேழு டிகிரி செல்சியஸாக குறைந்து குளிர் நிலவுகிற காரணத்தினாலே குளிர் சாதன அறையிலிருந்து வெளியே வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி பகலிலே இந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் கூட அதிகமாக தெரிகிறது என்பதை உணர வேண்டும். ஆனால் வரக்கூடிய நாட்கள் அப்படி அல்ல. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தலைகீழாக மாறப்போகிறது வானம். அதாவது காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நெருங்க இருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மேகம் சூடத் தொடங்கி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளிலே மழை வானிலை மாறி மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளிலே கனமழை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகிறது. இது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இந்த அறிவிப்பை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அறுவடை தானியங்களை வரக்கூடிய இருபத்தி ஆறுக்குள் அறுவடை செய்திட பாருங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். முதிராவிட்டால் மார்ச் ஐந்துக்கு மேல் இடைவெளி கிடைக்கும். ஆகவே பாதிக்கும் மழைப்பொழிவுகள் தெரிகிறது. ஆகவே முதிர்ந்த நெல் தானியங்களை இருபத்தி ஆறுக்கு முன் அறுவடை செய்திடுங்கள். அதற்கு பிறகு அனைத்தும் இடையூறே. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.